Hi, welcome to Minsun Malabar. Today, I will show you how to create freedom. Um, i Dr. Archana. Member of Parliament from Jefferson Sri Lanka. a lot of news for you in Andal இன்று போதனா வைத்தியசாலையில் அடாவடித்தனமாக வழித்தனமாக நுழைந்தார் அனுமதி அனுமதி சொல்லி அந்த போதனா வைத்தியசாலையில் நாங்கள் படிப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க இப்போ உங்களுக்கு எஸ் எல் எம்ஸ் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டலில் என் டைம் போகலாம் செகண்ட் திங் இஸ் ஐ ஹவ் ஸ்பெஷல் இம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் எஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஸோ நான் உண்மையாக வேண்டிய போனது என்னென்றால்

தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நலம்புரி சங்கத்தால வேலை கொடுக்குறன் என்று சொல்லி வச்சிருந்தார் மேபி லேபலோ தெரியாது மேபி வந்து அது என்னன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினட் மினிஸ்டர்ஸ் கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸால ஆல என் த ஒன்று அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்ற என்னென்றால் சாகும் வரைக்கும் அறுபது வயசு வரைகிட்ட ஒன்றும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடலாது இலாது என் போஸ்டில் இருக்கா மாற்ற ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மாவுடம் பண்ணிக்கிறேன்னா என்ன நேர்மைக்கு மாவுடம் சத்தியமுத்திய அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ எம்பிஏ படித்தாக்கிறது தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்து கொண்டிருந்தவர் அவர் அதுக்கு ப பதிலாக ப்ரொவிஷியல் டேரக்டர் ஹெல்த் சர்வீஸ் பிடிஏ மடுத்து வச்சுருந்தவர் ஒரு காலத்தில் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இஸ் நாட் அ போர்ட் சர்டிஃபைட் கன்ல்டன்ட் இஸ் நாட் அ கன்சல்டன்ட் ஆல் அவர் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்காவில் படிச்சுட்டு ஃபாரினுக்கு போய்ட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர வரணும் பட் கோவிட் நேரங்கள் போய்க்குள்ள பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே கோவிட் கூடியதால் சத்யமுர்த்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சால் திரும்பி வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் ஒரு ஃபார்எஸ் டு மை நாலேஜ் ஆக்டிங் கன்சல்டென்ட் இவ்வளோ கன்சல்டன்ட் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்தரணியோடு என்னுடைய சட்டத்தரணியோடு நாங்கள் இன்றைக்கு வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளா முதன் முதல் முதல் நாள் பாராளுமன்ற அமர்வின் போது சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போயிக்கில்ல எனக்கு கோட் வந்தது இப்போ நான் சொன்னேன் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ ரெண்டு தொடர்ந்து கோட் வந்துடுறபடியே நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் நளித்தாகணும் சொல்லி அவள் லெட்ரு நளையதி தந்துடுவேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் சார் நன்றி நன்றி இந்த சார்

கோலை எடுத்து போனேன் போய் என்னுடைய தான் நாங்கள் அங்கே போனாங்க போய்க்குள்ளே அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கணும் செக்யூரிட்டி இப்போ செக்யூரிட்டி செக்யூரிட்டிமாரிட்ட பண்ண கூப்பிட்டு தன்னோட அனுமதி எடுத்து எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்தியசாலைக்கு வரும் அஸ் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யார்டையும் அனுமதி எடுக்கவே இல்லை செகண்ட் திங் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம் நேராக டிரெக்டர் வயசு தான் தோணும் ஸோ நான் போய் கேட்டேன் இது சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர இயலுமோ அல்ல நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்க சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் உண்மை மாதிரி ஆயிரம் எம்பி மாற கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மேல் இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் என்ன பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் பார்லிமெண்ட்டில் போடுவோம் என்னுடைய கையால் தான் அதில் அதனால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையும் கோங்கட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸில் வழக்கம் போடும் அப்படி இப்படி ஸோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாவம் இங்கிலீஷும் தெரியாது சிங்கள வர ஒரு கண்ணு தெரியாது தமிழையும் படி வாக்காளிக்க தெரியாது கொஞ்சம் பத ஒரு பதட்டம் இருந்தது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தின் அமர்வு இருக்குது அப்போதான் சொன்ன விஷயம் இப்ப நீர் கொன்றவளாயிரம் கொன்றவள் இல்லையான்னு மாத்தி காட்டுறேன்ட்டு சொல்றேன் அர்ஜுனாண்டு மறுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு திட்ட கதைகள் மாதிரி இருந்தது பட் நான் வந்து பெரிய டாக்டர் நான் வந்து டேபிள் பண்ணக்கூடாது நாங்கள் உரிய கொடுக்க வேண்டிய ஊசியில நீட்டா கொடுப்போம் இப்படியா நாட்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற படியா அந்த அந்த கம்யூனிட்டியை பாதிக்கப்படும் முக்கியமா புலம்பெயர் தமிழர்கள்ட்ட நான் என்ன சொல்ல பாரு நூற்றி எழுபது பேரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் யாழ்ப்பாணத்துல சாதாரணமாக ஒரு கடையில் போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியதுலயே எப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் காசு வேணும் வேண்டும் வேலை செய்த மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு முறையிடப்பட்டிருக்கு அது சம்மந்தமா நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுகளை லேபல் ஓன் இல்லாமல் இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் எம்ப்ளாய் பண்ணி வச்சிருக்கீங்களா எம்ப்ளாய் பண்றேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோம் அப்படி கணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது நீங்க ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வாய்ஸ்ல ஓடி அவரோட சப்போர்ட் பண்றதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளும் நான் ஜெயிலுக்கு போனது பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் நாங்கள் ஒரு நூற்றி எழுபது பேர் சாப்பிட ஒரு ஒரு வந்து சொல்லிச்சது எனக்கு பத்து வயசுல பிள்ளை இருக்காது அம்மா டாக்டர் நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு வரேன் எனக்கு சம்பளம் தவற இல்லையா அப்போ நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த பிள்ளைகள் வேலை எழுதுகொண்டிருக்கு ஸோ இது சம்பந்தமாக காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும் நான் நினைக்கிறேன் எனக்கு ரோடி போனவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு அவர் அந்த அங்கிரி பர்ட் படம் பார்த்துக்கிறோம் தெரியாது அதில் சொல்லுவார்கள் அப்ப கோந்த போலீஸ் சொன்ன அப்புறம் பிசி போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படி சொன்னேன் தம்பி நான் பாராளுமன்ற உறுப்பினர் நீ சாத்திய அந்த பிள்ளைங்க சிங்கள பிள்ளைகள் தானே சிங்கள எம்பிசி ஸோ அவங்க ஒன்றுமே செய்யலை அப்புறம் டிஎஜிக்கு அடிக்க போறேன்னு அதுக்கு வேணா சொன்னேன் நானே நம்பர் தாரன் அடிங்க இப்போ நம்பர் தாரன் அடிங்க சொல்லு அதுக்குற பொடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவர் நான் அச்சுறுத்தினு சொல்லி தூசத்தால பேசினேன்னு சொல்ல கம்ப்ளீட் ரெக்கோட் என்னட இருக்கு அது தவிர இப்ப இருக்கிற அமைச்சர் தந்த ஆள் தான் என்று சொல்றது ஒரு இழுக்கு அது தவிர பாராளுமன்றத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் இது சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள் ஸோ பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் இருக்குது அதில் பார்ப்போம் நாங்கள் என்ன நடக்குது என்ன நடக்குது அவர் என்ன செய்யறது பார்ப்போம் தேங்க்யூ சோ மச் மட்டை எப்பிமார் மாதிரி இல்லை நாங்கள் கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம் என் பணி மக்கள் சேவை செய்து கிடப்பதே உயிரில் உடம்பு உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லணும் எனக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடிச்சு கொண்டிருக்கீங்க வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை நடந்து கொண்டு கண்டு என்னென்னால் சுகாதாரத்துறையை கட்டி எழுப்ப வேணும் என்றதான் என்னுடைய ஆசை ஸோ அந்த நேரத்தில் வந்து சுகாதாரத்துறையில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால் மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது ஸோ சம்பந்தப்பட்ட ஆக்கள் சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கையில்லை என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமாக அவர் சேர்த்துட்டார் இவர் சேர்த்துட்டார் அங்கே சேர்த்துட்டார் இது சேர்த்திட்டார் டிரான்ஸ்பரண்ட் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபர்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில் நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் என்று எதிர்பார்க்குறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இது சம்மந்தமான விஷயத்தையும் அதைவிட பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்கில் இது நீங்கள் பார்க்கலாம் நன்றி